தானத்தில் சிறந்த தானமாக அன்னதானம், இரத்த தானம் போன்றவற்றை போற்றும் நாம் உறுப்பு தானத்தின் உன்னதம் குறித்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். உறுப்பு தான தினம் தமிழக அரசால் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மாநில உறுப்பு தான தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நிலையில் உறுப்பு கொடையாளர் குடும்பத்தினருக்கு சிறப்பு செய்தல் மற்றும் உறுப்பு மாற்று சிகிச்சையில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்களுக்கு சிறப்பு செய்தல் நிகழ்ச்சி சென்னை சேப்பாக்கத்தில் வாலாஜா சாலையில் அமைந்துள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய அளவில் உறுப்பு தான நடவடிக்கைகளில் திறம்பட செயல்பட்ட சிறந்த மாநிலமாக தமிழகம் தேர்வு செய்யப்பட்டு மத்திய அரசால் தில்லியில் விருது வழங்கப்பட்டது என்றும், இந்த விருதை தமிழக உறுப்பு மாற்று ஆணைய உறுப்பினர் செயலர் மருத்துவர் என் கோபாலகிருஷ்ணனிடம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வழங்கினார் என்றும் பெருமிதம் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உறுப்பு தானத்தில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட காரணமாக அமைந்துள்ள மருத்துவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்தார்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு ஜே பி நட்டா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த உடலுறுப்பு தானம் பெறுவதில், உடலுறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் செய்வதில் தொடர்ந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருப்பதற்கான காரணத்தையும் அதற்கான செயல் திட்டங்களையும் எடுத்து பேச சொல்லியிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்களே இவருடைய முதுகை தட்டி கொடுத்து மிக சிறப்பாக இன்றைக்கு தமிழ்நாடு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று பாராட்டும் போது அந்த பாராட்டு மருத்துவர் கோபாலகிருஷ்ணனுக்கு மட்டுமல்ல, இந்த காரியத்தில் ஈடுபட்டு இதில் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்ற அரசு மருத்துவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தனியார் மருத்துவமனை மருத்துவர்களுக்கும் இந்த பாராட்டு சேரும்.
இந்த உறுப்பு தானத்தில் கொடையாளர்களின் பங்கு மகத்தானது. குறிப்பாக மூளைச்சாவு அடைந்த நபரின் உறவினர்கள் முன்வந்து இக்கட்டான சூழலில் எடுக்கும் அந்த முடிவு பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி படைத்தது. இது குறித்து கொடையாளரின் குடும்பத்தினர் டிடி தமிழுக்கு அளித்த உருக்கமான பேட்டி நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்து அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தோம். அவங்க மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் கூட எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்களை விட ஊருக்கு நிறையா ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப விருப்பம். அவங்க ரூபத்துலையாவது நானும் என் குழந்தைங்களும் என் ஹஸ்பண்டையும் எங்கள் வீட்டுக்காரையும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மனசை கல்லாக்கிட்டு ரொம்ப தாங்க முடியாமல் அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன்.
சார், இந்த உறுப்பு தானங்கிறது வந்து அனைவருக்கும் நல்லபடியாக நல்லபடியாக போய் சேரணுங்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த இதுக்கே ஒத்துக்கிட்டோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா, நான் இவன் நம்மளோட இல்லைனாலும் அடுத்தவங்கிட்ட போய் சேரணுங்கிற ஒரு ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் அந்த இது தானங்கள் வந்து கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் வந்து
இறந்தும் இரவாத வள்ளல்களாக உறுப்பு தானம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். உறுப்பு தானம்ங்கிறது உண்மையாவே ஒரு உன்னதமான விஷயம். இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்னணியில இருக்கு. பலருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆனந்துடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.